சங்கீதம் ஏமாந்தது. ஏய், வாய திறந்தா பொய், பேசுறதெல்லாம் பித்தலாட்டம். உனக்கு எதுக்கு பக்தி?
உன் கோபம் எனக்கு புரியுது. ஏதோ வாய் திறந்து கத்திட்டா அது கர்நாடக சங்கீதமா? நேத்து போட்டிக்கு வர நான் தயாராத்தான் இருந்தேன். உன் பாட்டுல தெம்பு இல்ல, அதான் நான் படுத்து தூங்கிட்டேன்.
அவமானப்படுத்துறதுக்குன்னு ஒரு அளவு இல்லையா? அந்த பாட்டை பத்தி சங்கீதம் தெரிஞ்ச 4 பேர்ட்ட கேட்டு பாரு.
அபிராமி, விவரங்கட்ட குழந்தையா இருக்கியம்மா நீ. தம்பி, உன் பாட்டுக்கு ஆடியே தீரணும்னு அடம் பிடிச்சிருக்க. இவங்க அப்பா ஒரு முரட்டு முட்டா பைய வீட்டுக்குள்ள பாட்டில உடைச்சி அது மேல ஆடுன்னு சொல்லியிருக்கான். இவளும் ஆடணுங்கிற வெறியில அது மேல நின்னு ஆடி இருக்கிறா. நேத்து ராத்திரி இவ காலுக்கு மருந்து போட்டு 3 மாசத்துக்கு நடக்க கூடாதுன்னு சொன்னேன். பாரு, காலங்காத்தால இப்படி வந்து நிக்கிறாளே. புறையோடி போச்சுன்னா காலையே எடுக்க வேண்டியதாயிடும், இல்ல உயிருக்கே கூட ஆபத்தா முடிஞ்சிடும். தம்பி, புத்திமதி சொல்லி வீட்டுக்கு அனுப்பி வைப்பா. நான் வரேன்.
கொஞ்சம் நில்லு. உன்னால எப்படி ரெட்ட வேஷம் போட முடியுது?
நாடகக்காரி பெத்த பொண்ணு தானே, அதான் வேஷமே வாழ்க்கையாயி போச்சு. என் மனசுல என்ன இருக்குங்கிறது அந்த சாமிக்கு தெரியும். என்னைக்காவது ஒரு நாள் உனக்கும் அது புரியும்.
வேற வழியே இல்ல, இவன் கதையை முடிச்சாதான் எனக்கு நிம்மதி. பண்ணி புரள்ற பெட்ஷீட்டு தான். பண்ணி வந்து படுக்கும், மல்லாக்க புரளும்.
அப்படியப்பா, என் படுக்கை அடியில நீ சாக்கு வைக்கிற கனெக்ஷனை மாத்தி கொடுத்துறேன். அப்படியப்பா, நீ அவுட்டப்பா.
ஆமா, ஏன்னு நீங்க சரியாவே சாப்பிடல?
அடே, இன்னைக்கு ஒரு சந்தோஷமான காரியம் நடக்க போகுது. அது நடந்துட்டா அப்புறம் நான் சரியா சாப்பிடுவேன்.
என்ன தூங்கலையா?
ஏன் தூங்கத்தான் போறேன்?
போய் தூங்க.
எனக்கு என்னப்பா? ஏன் நீ தூங்கல?
நான் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணணும்.
பாத்துடா, தூணை தள்ளி விட்றாத, அப்புறம் எல்லாரும் மாட்டிக்குவானுங்க.
நீ போன.
எனக்கு என்னடா? ஓ, இது ஓம் படுக்கையா? அழகு, அது தாங்க முடியலடா. கிட்ட வாடா.
வரமாட்டேன், அடிப்பீங்க.
அடிக்கிற நிலைமையிலடா நான் இருக்கேன்.
அப்ப கடிப்பீங்க.
கிடைக்கிறதுக்கு நான் என்ன நாயாடா? ஆத்திரை படுற.
காமிங்க. நல்லா காமிங்க.
ஏய், ஏமாத்தாதடா.
பழமா.
ஐயோ, பல்லு உடைச்சு போச்சு. Water water.
தண்ணியா? இந்தாங்க, இத கவிக்கங்க.
கவிக்கு வா.
உப்பை தின்னவன் தண்ணி குடிப்பான். அப்புறம் என்னமோ உள்ள தப்ப செஞ்சவன். அப்படியப்பா, எனக்கு நீ சாக்கு வச்சியா? உனக்கு சாப்பிடுறதுக்கு வாயே இல்லாம பண்ணி படுறேன். கொதிக்க கொதிக்க சுடு தண்ணி.
அடட, அபிராமியா, வாமா. இன்னைக்கு எங்களுக்கு சஷ்டியப்த பூர்த்தி.
அப்போ தாத்தாவுக்கு கல்யாண நாளு.
ஆமா குழந்தை.
ஏழைகளுக்கு அன்னதானம் பண்றோம்னு வேண்டிக்கிட்டோம். நீ ஏ பரிமாறுமா.
சரி.
ஆமா, என்ன விசேஷங்க?
கல்யாண நாளு.
கல்யாண நாளுங்கிறீங்க, ஜோடி எங்க?
அதோ அங்க.
ஆமா, கல்யாணம் யாருக்கு?
யோ, நீ ஊருக்கு புதுசுங்கிற சரியா இருக்கியா? பொண்ணு வயசு பார்த்தா தெரியல, அதுக்குதான் நீ கல்யாண நாள்.
ஐயா, நீங்க நல்லா இருக்கணும். கோயிலுக்கு நாங்க புதுசா வந்து ஆண்டிங்க. கல்யாண நாள்ல வடபாயசத்தோட வயிறு நிறைய சோறு போட்டீங்க.
கல்யாண நாளா? யார் சொன்னது?
உங்க சம்சாரம் தான்.
சம்சாரமா?
சாமி சன்னிதானத்துல மனசும் வயிறும் நிறைஞ்சு ஆசீர்வாதம் பண்றேன். ஜோடி பொருத்தம் ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க 100 வயசு தீர்காயுசா வாழணும்.
எதிர்பாராம புதையல் கிடைச்ச மாதிரி இந்த ஆசீர்வாதத்தை நான் நினைக்கிறேன்.
நினைக்கிறது எல்லாமே நடக்கிறது இல்ல.
வைக்கலையா? நிஜமாவா சொல்றீங்க?
20-25 வருஷமா கேஸ் நடந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் முடிவுக்கு வந்துதானே ஆகணும். உங்க அக்காவுக்கும் உங்க அக்கா புருஷனுக்கும் சேர வேண்டிய சொத்து அவங்களோட ஒரே பிள்ளையான பாலுவுக்கு வந்து சேர்ந்திருக்கு.
ஐயோ, விவரம் கிட்டத்தனமா அந்த ஆளு அவனை அடிச்சு துரத்துட்டாரே.
அந்த பைத்தியக்கார பயலுக்கு இப்படி ஒரு சொத்து வரும்னு யாருக்கிட்ட தெரியும்?
அப்பா, பல லட்சங்களுக்கு அதிபதி, அவனை போய் பைத்தியக்காரங்கிறீங்க. இன்னில இருந்து அவன் என் செல்ல மாப்பிள்ள. டே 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 பாத்து பண்ணுங்கடா, மச்சாங்கணத்துல கத்தி பட்டு கண்ணிட போகுது. என்னடா மிஸ் அப்படி பாக்குற? ஆயிரம் தான் இருந்தாலும் எங்க அப்பாவோட தங்கச்சி பையன் இல்ல, ஐத்த மகன், எனக்கு மச்சன் இல்ல. அவனை பாத்துக்க வேண்டிய என்னோட கடமை. நாளைக்கு 4 பேர் நாக்குல பல்லு போட்டு பேசக்கூடாது பாரு. மச்சான் அழகா இருக்கிற, ஏந்திரு, இந்த வேட்டி கட்டிக்கோ. இது ஒண்ணும் இல்ல, வீட்டுல விருந்து இதை விட பிரமாதம். யாருக்கும் பயப்படாத, தைரியமா இரு. அபிராமி, என்னம்மா அப்படி பாக்குற? நான் உன் அண்ணன் வந்திருக்கமா? இவ்வளவு பனி பெய்யுது, பச்சை தண்ணி பிடிச்சிருந்தா உடம்புக்கு என்ன வருது? வா வீட்டுக்கு போலாம்.
அண்ணே குடம்.
கூட தண்ணி வீட்டுக்கு கொண்டு வந்துருமா?
சரிங்கண்ணா.
தப்பா சொல்லக்கூடாது, நான் உனக்கு மச்சான் முறை. ஆளாளுக்கு அண்ணனா நான் என்ன வருது? நீ வாம்மா. சின்னம்மா, அண்ணனும் தங்கச்சி ஒன்னா வந்திருக்கோம், திருஷ்டி சுத்தி போடுங்க. என்ன சின்னம்மா அப்படி பாக்குறீங்க? ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க எனக்கு அம்மா தானே. வாடா மகனே அன்பு ஒரு வார்த்தை கூப்பிடக்கூடாதா?
வாப்பா.
என்ன அவ்வளவுதானே? முதல் தடவை வந்திருக்கானே, வந்து சாப்பிட்டு போப்பான்னு சொல்லக்கூடாதா?
இருப்பா, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
அம்மான்னா அம்மா தான். போலாமா? வா. இரு இரு. சின்னம்மா, அண்ணங்கிற உரிமையும் அன்பும் எனக்கு உண்டு. என் கடமை நான் செய்யணும் இல்ல? நாளைக்கு ஊர்ல அண்ணங்கிற முறையில தங்கச்சிக்கு என்னடா பண்ணுன்னு நாக்குல பல்லு போட்டு பேசக்கூடாது பாரு. அதனால ஒரு முடிவோட வந்திருக்கேன். உடனடியா என் தங்கச்சி கல்யாணம். மாப்பிள்ளைய பத்தி மத்தவங்க என்ன பேசுறாங்கன்னு நமக்கு பிரச்சனை இல்லை. கல்யாணம் பண்ணி வச்சா எல்லாம் சரியா போயிடும். மாப்பிள்ளை யார் தெரியுமில்ல? நம்ம பாலுதான்.
தம்பி, நீ இந்த பைத்தியக்காரனியா சொல்ற?
ஐயோ பைத்தியமே, பைத்தியங்கிறது தீராத நோய் இல்ல. நாளைக்கு நிச்சயதார்த்தம், கூடிய சீக்கிரம் கல்யாணம். என்ன தங்கச்சி, நல்லா சாப்பிடு. சின்னம்மா, அப்புறம் வரட்டுமா?
ஐயோ,
<laughs> பாலுவுக்கு பைத்தியம் தெளிஞ்சிருச்சு. அபிராமி அபிராமின்னு தூக்கத்துல கூட புலம்பிக்கிட்டு இருக்கான். <laughs> சொத்து முக்கியங்கிறது உனக்கு சொல்லி தெரியணும்னு இல்ல, நீ என்ன பிடிக்கல அதே மாதிரிதான் நம்ம பொண்ணு மட்டும் அவனை புடிச்சிட்டான்னு வச்சுக்க, நம்ம தலையெழுத்தே மாறிடும். நேரம் நல்லா இருக்குடி. மூத்தவ கூட உன்னை ஒத்துக்கிட்டா, என் பையனே உன் பொண்ண தங்கச்சிங்கிறானே. சட்டு புட்டுன்னு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா எனக்கு நிம்மதி. விடிஞ்சா நிச்சயதார்த்தம். இந்தா இதுல பட்டு புடவை இருக்கு, கட்டிக்கிட்டு ரெடியா இருக்க சொல்லு. காலையில வந்து நானே கூட்டிட்டு போறேன். வரட்டா? வரட்டா?
ஏங்க,
என்ன கல்யாணி?
எனக்கு ஒரு சந்தேகம். என் பொண்ணுக்கு நீங்க அப்பாவா இல்ல மாமாவா?
என்கிட்டயே எழுத்து பேசுறியா? கூத்தாடி நாயே, விடியற வரைக்கும் உனக்கு என்னடி கெடு? சரியா ராத்திரி 9 மணிக்கு வருவேன், உன் பொண்ணை இழுத்துக்கிட்டு போவேன். நீ என்ன செய்வேன்னு பாத்துறேன்டி, பாத்துறேன். ஏய், கொன்னுடுவேடி கொன்னு. மானங்கெட்ட.
அழாதீங்கம்மா.